இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம்மை நம்பிய யூதர்களை நோக்கி, என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாயிருப்பீர்கள், உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள். உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்றார். யூதர்கள் அவரை பார்த்து, உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என நீர் எப்படி சொல்லலாம்? நாங்கள் யாருக்கும் ஒருபோதும் அடிமைகளாய் இருந்ததில்லை. நாங்கள் ஆபிரகாமின் வழிமரபினராயிற்றே என்றார்கள். அதற்கு இயேசு, பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டில் அடிமைக்கு நிலையான இடமில்லை, மகனுக்கு அங்கு என்றென்றும் இடம் உண்டு. மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலேயே விடுதலை பெற்றவர்களாய் இருப்பீர்கள். நீங்கள் ஆபிரகாமின் வழிமரபினர் என்பது எனக்கு தெரியும். ஆனால் என் வார்த்தை உங்கள் உள்ளத்தில் இடம் பெறாததால் நீங்கள் என்னை கொல்ல முயலுகிறீர்கள். நான் என் தந்தையிடம் கண்டதை சொல்கிறேன், நீங்கள் உங்கள் தந்தையிடமிருந்து கேட்டதை செய்கிறீர்கள் என்றார். அவர்கள் அவரை பார்த்து, ஆபிரகாமே எங்கள் தந்தை என்றார்கள். இயேசு அவர்களிடம், நீங்கள் ஆபிரகாமின் மக்கள் என்றால் அவரை போல செயல்படுவீர்கள். ஆனால் கடவுளிடமிருந்து கேட்டறிந்த உண்மையை உங்களுக்கு எடுத்துரைத்த என்னை நீங்கள் கொல்ல முயலுகிறீர்கள். ஆபிரகாம் இப்படி செய்யவில்லையே, நீங்கள் உங்கள் தந்தையைப் போல செயல்படுகிறீர்கள் என்றார். அவர்கள், நாங்கள் பரத்தமையால் பிறந்தவர்கள் அல்ல, எங்களுக்கு ஒரே தந்தை உண்டு, கடவுளே அவர் என்றார்கள். இயேசு அவர்களிடம் கூறியது, கடவுள் உங்கள் தந்தையெனில் நீங்கள் என்மேல் அன்பு கொள்வீர்கள். நான் கடவுளிடமிருந்தே இங்கு வந்துள்ளேன், நானாக வரவில்லை, அவரே என்னை அனுப்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை நம்பிய யூதர்களை பார்த்து சொல்லுகிறார், உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்று. இதை கேட்டவுடன் இந்த யூதர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் யாருக்கும் ஒருபொழுதும் அடிமையாக இருந்ததில்லையே, பின்பு ஏன் எங்களுக்கு விடுதலை? நாங்கள் ஆபிரகாமின் வழிமரபினர்கள் என்று ஒரு வகையான குல பெருமை பேசுகிறார்கள். இந்த ஆபிரகாமை குறித்து தொடக்க நூல் பதினோராம் அதிகாரத்திலிருந்து இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் வரை நாம் வாசித்தால் தெரியும், அவருடைய வரலாறு அங்கே சொல்லப்படுகிறது. ஆபிரகாமுக்கு சாராள் என்ற ஒரு மனைவி இருக்கிறார். அவர் வழியாக பிறந்தவர் ஈசாக்கு. இந்த ஈசாக்கின் வம்சத்தில் பிறந்ததுதான் யூத மதமும் கிறிஸ்தவ மதமும். ஆபிரகாமுக்கு இன்னொரு மனைவி, அதாவது அவருடைய பணிப்பெண்ணாக இருந்து மனைவியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டவள் ஆகார். இந்த ஆகாருக்கு ஒரு மகன் பிறக்கிறார், அவர் இஸ்மாயில். இவர் வழியாக உருவாகியது இஸ்லாமிய மதம். இப்படியாக ஆபிரகாம் யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பொதுவான ஒரு முக்கியமான நபராக இருக்கிறார். யூதர்கள் ஆபிரகாமை எங்கள் தந்தை என்று சொல்லுகிறார்கள். கடவுளுக்கும் இந்த யூத மக்களுக்கும் இணைப்பாளராக இருக்கக்கூடியவர் என்று ஆபிரகாமை போற்றுகிறார்கள். இஸ்லாமியர்கள் இந்த ஆபிரகாமை ஒரு இறைவாக்கினராக, இறை தூதராக பார்க்கிறார்கள். இப்ராஹிம் இவர் இறை தூதர் என்று ஆபிரகாமை போற்றுகிறார்கள். கிறிஸ்தவர்களாகிய நாம் ஆபிரகாமை நம்பிக்கையின் தந்தை, விசுவாசத்தின் தந்தை என்றெல்லாம் சொல்லுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று இந்த மதங்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய சண்டைகளை எல்லாம் நாம் உலக நாடுகளிடையே பார்க்கிறோம். யார் பெரியவர், யார் ஆட்சி செய்வது, யார் அடிமைப்படுத்துவது என்று ஒரு வகையான அரசியல் போர்கள் நடந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். என் அன்பிற்குரியவர்களே, இந்த எல்லா மதங்களையும் மனிதர்களையும் இணைக்கக்கூடிய இந்த ஆபிரகாமை வைத்து ஒருவேளை இணைந்து இருந்திருக்கலாம். ஆனால் இவர்களுடைய சந்ததியை வைத்து இவர்களுக்குள்ளாக ஒரு வகையான போர் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? நான் பெரியவன், நான் தான் சிறந்தவன் என்ற மன மனநிலைதான். இந்த நற்செய்தியிலும் பார்க்கிறோம். நாங்கள் யாருக்கும் அடிமையாக இருந்ததில்லை, யூதர்கள் சொல்லுகிறார்கள். நாங்கள் ஆபிரகாமின் வழிமரபினர்கள் என்று பெருமை பேசுகிறார்கள். இந்த எண்ணம்தான் இன்றும் மனிதர்களிடத்திலே மதத்தின் பெயரில், சாதியின் பெயரில் நாங்கள் பெரியவர்கள், நாங்கள் யாருக்கும் அடிமையாக இருந்ததில்லை, நாங்கள் தான் மற்றவர்களை ஆட்சி செய்திருக்கிறோம் என்று பெருமை பேசக்கூடியவர்கள் தங்களை சிறந்தவர்கள் என்று நினைத்து கொண்டு, தங்களை உயர்ந்தவர்கள் என்று நினைத்து கொண்டு ஒரு கூட்டத்தை அடிமைகளாக வைத்திருக்க நினைக்கிறார்கள். அதில் பெருமையும் அடைகிறார்கள். என் அன்பிற்குரியவர்களே, நாங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் தான் ஒரு காலத்தில் இப்படி இருந்தோம் என்று சொல்லுகிற பொழுது ஒரு இனத்தை அல்லது ஒரு கூட்டத்தை நீங்கள் அடிமையாக வைத்திருக்கிறீர்கள் என்ற அவல நிலையும் அங்கே இருக்கிறது. இந்த உலகம் எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. ஆண்டவர் தன்னுடைய உருவிலும் சாயலிலும் எல்லா மனிதனையும் படைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட நிலையிலே இன்று நமக்குள்ளாக ஏன் இத்தனை போட்டிகள்? கட்சிகளின் பெயரில், சாதிகளின் பெயரில், மதத்தின் பெயரில் இன்று மனிதர்கள் பிளவுபட்டு பிரிந்து கிடக்கிறார்கள். ஒருவர் இன்னொருவரை அடக்கியாள நினைக்கிறார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதைத்தான் பாவம் என்று நமக்கு வெளிப்படுத்துகிறார். இதற்கு தான் நாம் அடிமையாய் இருக்கிறோம் என்பதை உணராமல் இருக்கிறோம். எனவேதான் இந்த யூதர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் யாருக்கும் ஒரு பொழுதும் அடிமையாக இருந்ததில்லையே, இதோ நீங்கள் சாதிக்கு அடிமையாய் இருக்கிறீர்கள், இதோ நீங்கள் மதத்திற்கு அடிமையாய் இருக்கிறீர்கள், உங்களுடைய குலப்பெருமை உங்களுடைய மதப்பெருமை நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் அங்கே நீங்கள் பாவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லா மதமும் எல்லா கடவுளும் வலியுறுத்தி சொல்லுவது என்ன? அன்புதான். அன்பு செய்யத்தானே எல்லா மதமும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது நாம் ஏன் ஒருவர் மற்றவரோடு சண்டை போட்டு கொண்டிருக்க வேண்டும்? ஏன் ஏன் ஒருவர் மற்றவருடைய வளங்களை சுரண்ட வேண்டும்? எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், உண்மைதான் உங்களுக்கு விடுதலை கொடுக்கும். உண்மையாக இருங்கள், உண்மை உங்களுக்கு விடுதலை கொடுக்கும். உண்மை உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும். உண்மை உங்களுக்கு விடுதலையை கொடுக்கும். எனவே உண்மையுள்ளவர்களாயிருங்கள், நீதியின் பக்கம் நீங்கள் நிலைத்து நில்லுங்கள்.
அநீதியை யார் செய்தாலும் எவர் செய்தாலும் அதற்கு எதிராய் குரல் கொடுங்கள். ஏனென்றால் உண்மை மட்டுமே உங்களுக்கு விடுதலை கொடுக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த உண்மையாக இருக்கிறார். அந்த உண்மையை நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நமக்கு நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு அழைப்பை கொடுக்கிறார். எனவே இந்த நாளிலே பார்க்கும் முகமெல்லாம் இறைவனுடைய சாயலை பார்க்கக்கூடிய ஆன்மீக அருளை கேட்டு ஜெபிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக ஆண்டவரே உமக்கு நன்றி. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசிர்வதியும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரை, நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே நாங்கள் செய்ய இருக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரை, நீர் ஆசீர்வதியும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலே மதங்கள் மத்தியிலே ஒற்றுமையும் அமைதியும் சமாதானமும் நிலவ வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மதத்தின் பெயரிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய போர்கள் நீங்கி எல்லா மக்களும் கடவுளுடைய பிள்ளைகள் என்ற உணர்வோடு ஒருவர் மற்றவரை அன்பு செய்யக்கூடிய, ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழலை நீர் உருவாக்கி தருவீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர்தாமே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய குடி பிரச்சனைகள், போதை பழக்க வழக்கங்கள், கடன் தொல்லைகள், உறவு சிக்கல்கள், சந்தேகங்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் ஆண்டவரே நீர் விடுதலையை கொடுப்பீராக. குடும்பத்திலே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அன்போடு சமாதானத்தோடு வாழும்படியாய் ஆசீர்வதியும். பொருளாதார நலன்களை தாரும் ஆண்டவரே. எங்கள் தொழிலிலே நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீர் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட இயேசு ஆண்டவரே, நாங்கள் உண்மைக்கு சான்று பகரும்படியாய் எங்களை நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த தேர்தல் காலத்திலே நாங்கள் வாக்கிற்கு பணம் வாங்காமல் நீதியோடும் நேர்மையோடும் உண்மையோடும் வாக்கு செலுத்தும்படியான ஞானத்தை, தைரியத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இதோ இந்த நாட்களிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நாங்கள் நினைத்து ஜெபிக்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும் ஆண்டவரே.
இதோ இந்த நாட்டின் வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் எந்த விபத்தும் தீய எண்ணங்களும் நோய் நொடிகளும் எங்களை நெருங்காதபடியாக பார்த்து கொள்ளும். உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் நீர் எங்களை வழிநடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும். இதோ இவர்களுக்காக குடும்பத்திலே எத்தனையோ நபர்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் ஒவ்வொருடைய ஜெபத்தையும் கேட்டு ஆண்டவரே நீர் இரக்கத்தோடு பரிவோடு இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய அதை கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.